மழை நீர் பொருந்திய நீ அந்த மலை தண்ணீரின் மூலமாக உங்களை பரிசுத்தப்படுத்துவேன் அந்த மலை தண்ணீரின் மூலமாக தீங்கை விட்டு உங்களை பாதுகாப்பேன் மலை தண்ணீரை உபயோகியுங்கள் உங்களோட உள்ளங்களை நான் உறுதியாக இறக்குகிறேன் வானத்தில் குரான் கதை சொல்லவில்லை நான் கதை பேசவில்லை குரானை பேசுகிறேன் அல்லாஹ் நாடினால் வானத்துக்கு அதில் இருந்தும் தண்ணீருக்கு ஆறு சிறப்புகளை கொடுப்பான் முதலாவது சிறப்பு நீர் பரக்கத் நீர் இரண்டாவது சிறப்பு ஊர்களை அதன் மூலமாக உயிராக ஆக்குவேன் மூன்றாவது அந்த மூலமாக உங்களை பரிசுத்தப்படுத்துவேன் மூலமாக தீங்கை விட்டும் உங்களை பாதுகாப்பேன் தண்ணிக்குள்ள இவ்வளவு விஷயம் அறிந்திருக்கிறோமா யோசித்து பார்த்திருக்கிறோமா மலை தண்ணிய உப்பிட்ட அலா கொலுபிக்கும் மலைத்தண்ணீரை உபயோகியுங்கள் உங்களோட உள்ளங்களை நான் உறுதியாக மாத்துவேன் யார் மலைத்தண்ணீரை உபயோகிக்கிறாரோ உள்ளங்கள் உறுதியாக மாறும் வயு சக்தி அகலாம் உடம்பில் சக்தி இல்லையா உடம்பில் சக்தி இல்லையா பலஹீனமா அல்லாஹ் சொல்கிறான் ஆறாவது சிறப்பு ஆறாவது சிறப்பு மலை தண்ணீரின் மூலமாக பாதங்களை நான் உறுதிப்படுத்துவேன் வானத்தில் இருந்து இறக்கும் தண்ணீருக்கு உள்ள சக்தி முதலாவது என்ன வரக்கத்தான தண்ணி இரண்டாவது செத்தரை உயிராக்கும் தண்ணி மூணாவது மூணாவது பரிசுத்தப்படுத்தும் தண்ணி நாலாவது என்ன விட்டும் பாதுகாக்கும் தண்ணி ஐந்தாவது உள்ளத்தை உறுதிப்படுத்தும் தண்ணி ஆறாவது பாதங்களை உடம்பை உறுதிப்படுத்தும் தண்ணி